எல்லோருக்கும் வணக்கம். ஆடி மாதம் ஆரம்பித்து 4 நாள் ஆச்சுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ஆடி மாதத்துக்கு விதைகள் நடவு பண்ணி செடியும் வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த செடிகள் நடவு பண்ண மண்கலவை எப்படி தயார் பண்ண இந்த வருடம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா எப்பவும் கொடுக்குற போரான் சத்து நான் செடி நடவு பண்ணி கொஞ்ச நாள் கழித்து தான் கொடுப்பேன். இந்த தடவை அதை மண் கலவையிலே கலந்து கொடுத்தேங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த தடவை இந்த போரான் சத்தை நம்ம மண் கலவையிலே கொடுக்க போகிறேங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா தோட்டத்து மண் காலி பண்ணி எடுத்திருக்கேங்க. தொட்டி ஒரு 5 தொட்டி காலி பண்ணேன். இது பார்த்திங்கன்னா மக்கின தொழு உரம், இதிலே சாம்பலும் கலந்துருக்குங்க. இந்த தொழு உரம் எடுக்கும் போதே பக்கத்தில் சாம்பல் கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த சாம்பலும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சரட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் கோகோ பிட் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் சரட்டை சேர்த்துக்கோங்க. நான் பெரும்பாலும் என் மாடி தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சரட்டை தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி தேங்காய் சரட்டை சேர்க்கும் போது அந்த வேர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குதுங்க. இந்த தேங்காய் சரட்டை நீரை சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த வேர்களுக்கு நல்லா எளிமையாக கொடுக்குது. அதனால் தேங்காய் சரட்டை நான் கண்டிப்பாக சேர்த்துப்பேன். இந்த எருக்கஞ்செடியில் பார்த்திங்கன்னா இந்த இலை, தண்டு எல்லாமே நமக்கு போரான் சத்து மிகுந்தது தாங்க. இதை நம்ம தண்ணியில் கரைச்சிலாம் கொடுக்கணும்னு இல்லை, இந்த மண்ணிலே நம்ம கொடுக்கும்போது, ஏன்னா இந்த மண்கலவை தயாரித்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 நாள் மக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நான் இதில் செடிகள் நடவு பண்ண போகிறேன். ஏன்னா இதை தயார் பண்ணி உடனே நம்ம எந்த ஒரு விதைகளோ செடிகளோ நடவு பண்ணக்கூடாது. முதல்ல மண்ணை ரெடி பண்ணி ஒரு 10லேருந்து 15 நாள் நல்லா மக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் செடிகளை நடவு பண்ணணும். நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த பழைய மண், எருக்கஞ்செடி, தொழு உரம், சாம்பல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் கலந்தங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதில் வேப்பம் புண்ணாக்கும் கலந்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து மண்ணை இப்போ தயார் பண்ணியாச்சு. மண் மட்டும் எப்போவுமே உதிரி உதிரியாக இருக்கணுங்க. ஒரு தொட்டிக்கு 2லேருந்து 3 தேங்காய் சிரட்டை நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த மண்ணெல்லாம் இதில் நிரப்பி இதில் உடனே எந்த ஒரு காய்கறி செடிகளோ விதைகளோ நடவு பண்ணவே கூடாதுங்க. கரெக்டாக ஒரு 10 நாள் இதை நம்ம அப்படியே விட்டுறணும். அப்போ தான் இந்த இலைகள்லாம் மக்கும், இந்த தொழு உரமும் நமக்கு மக்கும். தண்ணி தெளித்து விட்டு நிழலில் வச்சாலே போதுங்க, அந்த மண் நல்லா நமக்கு மக்கிரும். மண் கலவை தயாரித்தாச்சு. இப்போ நம்ம விதைகளை நடவு பண்ணிக்கலாம். விதைகள் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே நான் விதைகளை நடவு பண்ணிட்டேங்க. இப்போ நான் நடவு பண்ணுற விதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மாடி தோட்ட குழு நண்பர்கள் மீட்டிங் வச்சாங்க சென்னையில். அதில் கலந்துக்கிட்டு அதுலேருந்து வாங்கிட்டு வந்த விதைகள் தாங்க. சுந்தர் சார் வந்திருந்தார். அந்த சுந்தர் சார்கிட்டேருந்து நான் எனக்கு விதைகள் நிறையா கிடச்சிது. அவர்கிட்டேருந்து வாங்கின விதைகளை தான் இப்போ நான் நடவு பண்ண போகிறேன். என்னென்ன விதைகளை நடவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் விதை போட்டிருக்கேங்க. அவரைக்காயிலே கொடி அவரைக்காய், செடி அவரைக்காய், இந்த 2 விதைகளும் போட்டிருக்கேன். யானை தந்த வெண்டை, இந்த விதைகள் 2 கிடச்சிது. அதனால் அதையும் நடவு பண்ணிட்டேன்.
கத்திரிக்காய் விதை, பச்சை மிளகாய் விதை, இந்த விதைகள் எல்லாம் எனக்கு கிடச்சிதுங்க. இது எல்லாத்தையும் நான் போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா வானம் பார்த்து வளரக்கூடிய பச்சை மிளகாய் விதைன்னு எனக்கு 2 பேர் கொடுத்தாங்க. அதையும் இப்போ நடவு பண்ணிக்கிட்டேன். எல்லா விதைகளும் போட்டிருக்கு. எந்தெந்த விதைகள் வருதோ அதெல்லாம் அப்பப்போ நான் தொட்டியில் மாற்றி வச்சுக்கினேங்க. ஒரு 3 பேட்சாக தான் மண் ரெடி பண்ண போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு பேட்ச் மண் ரெடி பண்ணியிருக்கேன். மறுபடியும் ஒரு 5-5 தொட்டியாக மண் கலவை தயாரித்து நம்ம விதைகளை ஊனிக்கணுங்க. இந்த ஆடி மாதம் முழுக்க நம்ம விதைகளை நடவு பண்ணலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதைகளை நட்டாலே போதுங்க, நமக்கு ரொம்ப சூப்பராக வந்துடும் செடி. ஏன்னா இந்த ஆடி மாதம் கிளைமேட் பார்த்திங்கன்னா நமக்கு மழையும் வரும், வெயிலும் வரும். விதைகளோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வளருங்க. அதனால் இந்த ஆடி மாதம் முழுக்க நீங்கள் விதைகளை நடவு பண்ணலாம். நடவு பண்ணி ஒரு வாரத்துலேயே பார்த்திங்கன்னா எனக்கு செடி நல்லா வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட நான் மண் கலவை தயாரித்தும் ஒரு 10லேருந்து 12 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. எந்தெந்த செடியெலாம் நல்லா வளர்ந்துருக்கோ இதெல்லாம் இப்போ நான் தொட்டிக்கு மாற்றிக்கிறேங்க. மண் கலவை பார்த்திங்கன்னா நல்லா மக்கி உதிரி உதிரியாக இருக்குது. எப்போவுமே நீங்கள் மாடி தோட்டத்தில் இருக்க பழைய மண்ணை யூஸ் பண்ணும்போது அந்த மண் வந்து களிமண் மாதிரி குழ குழன்னு இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தால் அந்த மண்ணை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதை நல்லா மாடியில் கொட்டி விட்டு 2 நாளைக்கு காய விட்டுருங்க. ஏன்னா மண்ணில் பிசுபிசுப்ப தன்மை இருந்தால் அந்த செடிகளோ இல்லைன்னா நம்ம போடுற விதைகளோ அதில் வளராதுங்க. மண் எப்போவுமே நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்கணும். பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் நம்ம போடுற விதைகள் செடிகள் எல்லாம் ஒன்று மக்கிடும், இல்லைன்னா அழுகிடுங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் நல்லா காய வச்சு நீங்கள் செடிகளோ விதைகளோ நடவு பண்ணிக்கலாம். இந்த மண் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.